ஐக்கிய தேசிய கட்சியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாலித்த திவரப்பெருமவினால் இந்த மக்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
සමහරු කියනවා මම ඒකාධිපතිවාදියෙක් කියලා.
நான் ஒரு ஏகாதிபத்தியவாதி என சிலர் கூறுகின்றனர். நீங்கள் அவ்வாறு நினைக்கின்றீர்களாயின் அவ்வாறே நினைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு சோசலிசவாதி என நினைக்கின்றீர்களாயின் அவ்வாறு நினையுங்கள். மார்க்சிசவாதி என நினைக்கிறீர்களாயின் அவ்வாறே நினையுங்கள். ஆனால் என்னுடைய கொள்கைகள் மிகவும் இலகுவானவை. வேறுபட்டதொரு எண்ணக்கருவின் அடிப்படையிலேயே நான் யுத்தத்தில் ஈடுபட்டேன். அந்த எண்ணக்கருவிற்கு இதுவரையில் எவரும் பெயர் வைக்கவில்லை. நாட்டை வேறொரு திசையில் கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சுதந்திரம் மற்றும் சுய கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும் வகையில் எனது அரசியல் எண்ணக்கரு அமைந்துள்ளது.
ආත්ම ගෞරවය ලැබෙන දිශාවකට
கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிடாமல் தனித்து போட்டியிட்டமைக்கான காரணத்தையும் சரத் பொன்சேகா இதன்போது தெளிவுபடுத்தினார்.
හිරේ දාලා ඉන්නකොට මම එක්සත් ජාතික පක්ෂයෙන්
சிறையில் இருந்தபோது ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கான எனது விருப்பத்தை வெளிப்படுத்தியிருந்தேன். கொழும்பில் போட்டியிட சந்தர்ப்பம் அளித்தால் நான் ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிடுவேன் என சிறையில் இருக்கும் போது நான் கூறியிருந்தேன். அதன் போது தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்திற்கு வருமாறு ஐக்கிய தேசிய கட்சியினால் எனக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறானதொரு அரசியலில் ஈடுபடுவதற்கான அவசியம் எனக்கில்லை. தேசிய பட்டியலில் இருந்தவாறே தேர்தலில் போட்டியிட எனக்கு வாய்ப்பளிக்குமாறு நான் கூறியிருந்தேன். மோவின் சில்வாவிற்கு எதிராக களனியில் போட்டியிடுமாறு எனக்கு கூறினார்கள். நான் வெளியில் இருந்திருந்தால் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கலாம். இதனால் கொழும்பில் போட்டியிடுவதற்கு எனக்கு இடமளிக்காவிட்டால் நான் தனித்து சென்று எனக்கு மக்கள் பலம் இருப்பதனை நிரூபிப்பேன் என தீர்மானித்தேன். நான் தனித்து போட்டியிட்டு கட்சி பேதமின்றி லட்சக்கணக்கான மக்கள் எனக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதனை நிரூபித்தேன்.
පක්ෂ භේදයකින් තොරව කියලා මම පෙන්නුවා.